முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் குறளோவியம். ரெண்டு நண்பர்கள் ஒரு பெரிய காட்டை கடந்து அவங்க ஊருக்கு போகணும். அப்படி போய்கிட்டு இருக்கும்போது இருட்ட ஆரம்பிக்குது, இரவாக ஆரம்பிக்குது. அப்போ அந்த இரவை இரவு வர்றதுக்கு முன்னாடி வேகமாக போகணும்னு அவங்களுடைய நடையில் வேகப்படுத்தி போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க ஒரு சின்ன மலையை தாண்டி போகணும். அப்படி அந்த மலையை தாண்டி இப்படி போய் இப்படி திரும்பும்போது பார்த்தா ஒரு பெரிய கரடி நிற்கிது. உடனே இந்த கரடியை பார்த்துட்டு ரெண்டு பேரும் நல்லா கையை கோர்த்துக்கிட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஓட ஆரம்பிக்கவும் கரடியும் விடாமல் திரத்துது. திரத்தி வந்தால் இவங்க ரெண்டு பேரும் போய் ஒரு புதரில் மறைஞ்சிக்கிறாங்க. அந்த புதர்கிட்டையும் கரடி வந்துடுது. சரி, அதையும் தாண்டி ரெண்டு பேரும் இன்னும் வேகமாக ஓடும்போது அவங்க ஒருத்தன் பேர் நல்லான், ஒருத்தன் பேர் வல்லான். அப்போ வல்லான் நல்லான்ட்ட கேட்குறான், எப்பா உனக்கு மரம் ஏற தெரியுமாடா? மரம் ஏறினா கரடி நம்மளை ஒன்றும் செய்யாது, தப்பிச்சுக்கிறலான்னு. நல்லான் சொல்கிறான், எப்பா எனக்கு மரம் ஏற தெரியாதே அப்படின்னு. அப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன செய்கிறான், நண்பன் கையை டக்குன்னு உதறி விட்டுட்டு போய் வல்லான் மரத்தில் விறுவிறுன்னு ஏறிடுறான். ஏறினதோடு மட்டும் இல்லாமல் கீழே வல்லானை பார்த்து சொல்கிறேன், எப்பா நீ சீக்கிரமாக இங்கே நிற்காத, உன்னைய பார்த்தா கரடி என்னையும் பார்த்துரும், நீ எங்கேயாவது வேறு இடத்துக்கு ஓடிடு அப்படின்னு. இவன் சொல்கிறான், எப்பா நான் எங்கே போனாலும் கரடி என்னை திரத்த தான் செய்யும், நான் இங்கேயே நிற்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே நிற்கிறான். திரும்ப திரும்ப என்ன செய்கிறான், மரத்துலேருந்து கத்துறான், ஏன் நீ இந்த இடத்த விட்டு போயிரு, உன்னைய பார்த்தா என்னையும் கரடி கடிச்சிரும் கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு. அது பார்த்தேன் நல்லா ஒன்றுன்னு சொல்லிட்டு உடனே அவனுக்கு ஒரு ஐடியா தோணுது, ஒரு யோசனை. என்னன்னு பார்த்தா மூச்சை அடக்கிட்டு அப்படியே பிணம் போல் படுத்துடுறேன் மரத்துக்கு கீழே. கரடி பார்க்குது. பார்த்துட்டு சரி இவனுக்கு உயிர் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு போயிடுது. இந்த கதையை நம்மளுடைய அந்த சின்ன கிளாஸில் நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க இந்த கதையை பற்றி, நண்பர்கள் கதையை. இந்த கதையை இன்றைக்கி ஒரு திருக்குறளோட நம்ம இணைச்சி பார்ப்போம். கரடி நல்லானை விட்டு போன பிற்பாடு வல்லான் மரத்துலேருந்து இறங்கி வர்றான். வந்து நல்லான்ட்ட கேட்குறான், அருமை நண்பனே, கரடி போயிடுச்சு, போகிறதுக்கு முன்னாடி உன் காதில் ஏதோ சொல்லுச்சு, அது என்னப்பா அப்படின்னு. நல்லான உடனே இதை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்துட்டு சொல்கிறேன், கரடி ஆமாப்பா எனக்கு ஒரு குறள் சொல்லுச்சு, அதுக்கான விளக்கமும் சொல்லுச்சு அப்படின்னு. உடனே வல்லான்னு கேட்குறேன், ஓ கரடிக்கு குரல் கூட தெரியுமான்னு. ஆமாம் அதெல்லாம் தெரியும்ப்பா அப்படின்னு. சரி அது என்ன குறள் அப்படின்னு.
அப்போ சொல்லியிருக்கான் நல்லான், கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல் அப்படின்னு. அதுக்கு என்னப்பா விளக்கம் அப்படின்னு. எப்பா நம்மளுக்கு ஒரு துன்பம் வருது, அந்த துன்பத்தில் கூட ஒரு நன்மை இருக்குது. அது என்ன அப்படின்னா, அதுதான் வந்து நம்மளுடைய நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள், நம்ம துன்பத்தில் எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு பார்க்குற அளவுகோல் அதான்ப்பா, அந்த தீமை தான்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த குறளினுடைய விளக்கத்தை சொல்லவும் உடனே வந்து வல்லானுக்கு ரொம்ப வெக்கமாயிருச்சு. அவன் வந்து மன்னிப்பு கேட்டிருக்கான், நான் வந்து உனக்கு ஆபத்து சமயத்தில் உதவி செய்யலை அப்படின்னு. நன்றி, வணக்கம்.